Hello friends, Dhoni ஓய்வு, ரூட்டை மாத்திய csk வேற லெவல் மாஸ்டர் பிளான். IPL தொடரில் மிகவும் வெற்றிகரமான கேப்டன் என்றால் அது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் மகேந்திர சிங் dhoni தான். ஐந்து கோப்பைகளை வென்ற நிலையில் அவரே முதன்மையான கேப்டனாக ஐபிஎல்லில் தொடர்ந்து இருக்கிறார். நாற்பத்தி ரெண்டு வயதை தாண்டும் அவர் இந்த ஆண்டு IPL தொடருடன் ஓய்வு பெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் அடுத்த ஆண்டு மெகா ஏலம் நடக்கவும் அதிக வாய்ப்புகள் உண்டு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வெற்றிக்கு மட்டுமல்லாது அவர்களுக்கு என்று இருக்கும் தனித்த அணி கலாச்சாரத்திற்கு மகேந்திர சிங் dhoniயின் முக்கிய பங்கும் உண்டு. அவரது இடத்தை களத்திற்கு உள்ளும் வெளியிலும் நிரப்புவது என்பது சற்று கடினமான விஷயமே. இதுவரை IPL தொடரை வென்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகளை எடுத்து பார்த்தால் மிகப்பெரிய அணியாக இருந்திருக்காது. வீரர்களுக்கான சுதந்திரம் மற்றும் சிறப்பான முறையில் வழிநடத்தல் மூலமாக அவர்கள் கோப்பையை வென்றிருக்கிறார்கள். நாளை ஒரு புதிய கேப்டன் வரும் பொழுது அணியை இதே அளவில் சராசரியாக வைத்திருக்க முடியாது. எனவே அணியை பலப்படுத்தி தான் புதிய கேப்டனுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதை உணர்ந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் தன்னுடைய ஏல அணுகுமுறையை இந்த முறை மாற்றி இருக்கிறது. பொதுவாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் அனுபவ வீரர்கள் தான் அனு வீரர்களின் மேல் தான் அதிக முதலீட்டை செய்யும். ஆனால் இந்த முறை சூழ்நிலையை புரிந்து அறிமுக வீரர் இருபது வயதான ரமீர் ரிஸ்விக்கு எட்டு புள்ளி நாற்பது கோடி கொடுத்து வாங்கியிருக்கிறது. அம்பாத்தி ராயுடு இடத்துக்கு மட்டுமல்லாமல் இளம் இந்திய வீரர் தேவை என்பதற்காகவும் இவர் வாங்கப்பட்டிருக்கிறார். அதே சமயத்தில் அம்பாத்தி ராயுடு இடத்தை வழக்கம் போல் மற்றொரு இந்திய வீரரை வைத்து, அதாவது கருண் நாயர், மணீஷ் பாண்டே போன்றவர்களை வைத்து நிரப்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிரடியாக வெளிநாட்டு வீரரான டேரல் மிச்சலை வைத்து நிரப்பியிருக்கிறார்கள். இப்படி இந்த ஆண்டு dhoniயின் ஓய்வை மனதில் வைத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் தன்னுடைய பழக அணுகுமுறையில் இருந்து மாறி புதிய அணுகுமுறையில் அணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கிறது. இவர்களது திட்டம் ஏலத்தில் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது. களத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.